இப்போ இசைவாணி என்பவர் குறித்து பார்த்தீங்கன்னா பல பாடல்கள் ஐயப்பன் சர்ச்சையா வந்துட்டு பாடியிருந்தாங்க. பல காவல் நிலையத்துல பார்த்தீங்கன்னா பலரும் பார்த்தீங்கன்னா புகார் அளிச்சிருந்தாங்க. இது வரைக்கும் அவங்களும் வருத்தம் தெரிவிக்கல, காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கல. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இத டீட்டெயிலா பேசுறதுக்கு முன்னாடி, இசைவாணி அப்படிங்கிற பொம்பளை கிறிஸ்துவத்திற்கு மதம் மாறிய ஒரு ஓடுகாலி. மதம் மாறிய ஓடுகாலி. ஓடுகாலினா அது வித்தியாசமா ஆயிடப்படுறாங்க. இந்த மதத்துல அந்த மதத்துக்கு ஓடி போன ஒரு ஓடுகாலி. ஐயப்பனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஐயப்பன் யாரு? இப்ப நம்ம கண்ணு முன்னாடி நம்ம காலத்துல வாழ்ந்த சமகாலத்துல வாழ்ந்த, நான் 64ல பிறந்தேன். இன்னைக்கு 73ல பெரிய தந்தை பெரியார் இறந்து போறாரு. இறந்து போனது ஒரு செலவச்ச பிரச்சனையை நம்ம பேசணும். சோ எங்க சமகாலத்துல பிறந்து வளர்ந்த ஒரு மனிதன் அயோக்கியத்தனமான கருத்துக்களையும், தேசத்திற்கு எதிரான கருத்துக்களையும், விடுதலைக்கு எதிரான கருத்துக்களையும், காந்தியடிகளார் அவர்களுடைய கருத்துக்கு எதிராகவும் பேசிய முகமது அலி ஜின்னாவுக்கு உற்று துணையாக இருந்த ஈவே ராமசாமியின் சிலையை அகற்றுவோம் என்று கூறினால் அதற்கு தண்டனை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த காலகட்டம் அப்படியா இருக்கு. அரசாங்கம் என்ன நினைக்குதோ அதுக்கு தகுந்தால ஜட்ஜ்மெண்ட் வருதோ நான் நம்புறேன். கேட்டுங்களா? இப்படி இருக்கிறப்ப ஐயப்பன் என்கின்றது அந்த அந்த அவதாரம் அவதரித்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகுது. அதை இன்னைக்கு விமர்சனம் பண்றீங்க, உனக்கு புத்தி இருக்கா இசைவாணி? ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளும் உண்மையாக கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வியல் முறையை கடைபிடிக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்துவ பெருங்குடி மக்களுக்கும் எனது மனப்பூர்வமான மன்னிப்பை கேட்டுக்கொண்டு இந்த விமர்சனத்தை வைக்க வேண்டியது என் கடமையாக நான் கருதி வைக்கிறேன். அனைத்து கிறிஸ்துவ மக்களும் என்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உண்மையான கிறிஸ்துவர்கள். பைபிள் என்ன ஒரு கதை வருது? ஆண்டவன் முதன் முதலாக ஆதாம் ஏவாள் என்ற இருவரை படைத்தான். ஆதாம் வந்து ஆம்பளை, ஏவாள் வந்து லேடி, பொம்பளை. இருவருக்கும் இரண்டு குழந்தைகள் பிறந்தன. அந்த இரண்டு குழந்தைகளில் ஒருவன் மிகவும் நல்லவன், யோகியன், தர்மவான், அறத்துடன் செயல்படக்கூடியவன். இன்னொரு மகன் அயோக்கியன், கெட்ட காரியங்கள் செய்யக்கூடியவன், கெடுதல்களை செய்யக்கூடியவன், அடுத்தவருக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடியவன். அப்ப ஆதாம் ஏவாள் என்ற பெற்றோருக்கு இந்த கெடுதல் செய்யக்கூடிய கெட்டவனை பிடிக்கவில்லை, நல்லது செய்யக்கூடிய நல்லவனை அனுசரித்து அரவணைத்து அவனை பராமரித்தார்கள். இதனால் கோபமடைந்த அந்த கெட்ட புள்ள நல்ல புள்ளைய கொன்னுபிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டான். அந்த ஊரை விட்டு ஓடி போனவனுடைய வாரிசுகள் தான் நம்ம எல்லாரும், இப்ப நம்ம உலகத்துல இருக்கிற அத்தனை மக்களும். அதனாலதான் நம்ம பாவப்பட்டவர்கள் அப்படி என்று பைபிள் சொல்லுதா சொல்லலையா? இப்படி ஒரு கதை இருக்கா இல்லையா? அப்படின்னா அந்த உலகத்துல இருந்த ஒரே பொம்பளை யாரு? ஏவாள் மட்டும்தான், ஒரே ஒரு லேடி.
எவனோட பொறப்பு நம்ம? கெட்ட செயல்களை செய்த கெட்டவனுடைய வாரிசுகள் நம்ம. அதனால பாவப்பட்டவன் ஜென்மம்னு சொல்றாங்க நம்மள. அவன் எந்த பெண்ணுடன் இணைந்து இந்த ஜென்மம் உருவாச்சு, இந்த மனித இனம் உருவாச்சு? இருந்தது ஒரே ஒரு லேடி, அந்த பையனோட அம்மா. இதுக்கு என்ன அர்த்தம்? இத பத்தி இசைவாணி பாடுமா? இத பத்தி பாடுறதுக்கு இசைவாணிக்கு யோகிதை இருக்கா? இதை பத்தி கவிதை எழுதுவதற்கு திருவள்ளுவன் அறிவு என்கின்ற அறிவு கெட்ட அயோக்கிய பயலுக்கு தில்லு இருக்கா? இதை பற்றி கவிதை எழுதி பாட்டு பாடுவதற்கு மேடை அமைத்து கொடுக்கிற மத தீவிரவாதி ரஞ்சித்துக்கு யோகிதை இருக்கா? இதே போன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது கேஸ்லெஸ் சொசைட்டி என்கின்ற ஜாதி வெறி பிடித்த கும்பலுக்கு யோகிதை இருக்கா? இப்படி ஒவ்வொரு மதத்திலும் ஏகப்பட்ட இன்றைய அறிவியலுடன் ஒப்புக்கொள்ள முடியாத, இன்றைய அறிவியலுடன் ஒத்துப்போக முடியாத நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி எல்லாத்தையும் நீ பாட்டு பாடுவியா? அதை பத்தி நீ எல்லாத்தையும் கவிதை எழுதியோட அறிவு கெட்ட அறிவே. திருவள்ளுவன் அறிவு அவனுக்கு. திருவள்ளுவர் சொல்லாத சனாதன தத்துவமாடா? அவர் பேரை வச்சுக்கிட்டு அசிங்கமா எழுதிக்கிற அறிவு கெட்ட பையல அவன் அந்த கேஷ்லெஸ் சொசைட்டியோட ஒரு அங்கமா, அவன் ஒரு கவிஞனா, மூளை கெட்ட பையல, அறிவு கெட்ட பையல, வெக்கம் கெட்ட பையல, இதெல்லாம் எழுதுறா. ஆம்பளை இருந்தா எழுதுறா. ரஞ்சித் என்கின்ற ஒரு மனிதன் மதவெறி பிடித்து அலைகிறான், ஜாதி வெறி பிடித்து அலைகிறான். ஜாதி வெறி பிடித்தவராக, மதவெறி பிடித்தவராக இங்கு நம்ம ஒரு குழப்பத்தை மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே நீலம் பண்பாட்டு மையம் என்ற ஒரு அமைப்பை நடத்தி இங்கு இருக்கிற பண்பாட்டை சீரழிக்கக்கூடிய செயலை ரஞ்சித் அவர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதே பண்பாட்டு மையத்தில் நடந்த விழாவில தான் மலக்குழி அன்றதுக்கு ராமனை கூப்பிட்டானுங்க இந்த அயோக்கிய பசங்க. பல கோடி, 140 கோடி பேர்ல கிட்டத்தட்ட 110 கோடி பேர் ஏற்றுக்கொண்டு வணங்கக்கூடிய ஒரு தெய்வத்தை, ராமபிரானை அசிங்கப்படுத்தி கவிதை வாசிச்சான். இதே நீலம் பண்பாட்டு மையத்துல ஒரு அயோக்கிய ராஸ்கல் திருட்டு பையன். இந்த ரஞ்சித் நல்ல மனிதன் நான் ஒரு காலத்துல நம்பினேன். தீர்க்கமான பட்டியலின மக்களுடைய நல்ல தலைவனாக உருவாவான், பட்டியலின மக்களுக்காக போராடக்கூடிய சிறந்த அரசியல்வாதியாக உருவாவான், ஒரு அரசியல் தலைவராக உருவாவான் அப்படின்னு ரஞ்சித்தை பத்தி எனக்கு ஒரு எஸ்டிமேட் இருந்துச்சு. ஆனா ரஞ்சித் என்கின்ற மனிதன் ஒரு மத தீவிரவாதி. இங்கே மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்கும் ஜாதி கலவரத்தை ஏற்படுத்துவதற்கும் முழு மூச்சாக செயல்படக்கூடிய ஒரு அயோக்கிய திருடர் திரு ரஞ்சித் அவர்கள். அப்படிதான் அவரை நம்ம குற்றம் சாட்டணும். ஏண்டா எந்த மதத்துல உங்களுக்கு பிரச்சனை இல்லை? எந்த மதத்துல இல்ல? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் சார், பெண்கள் கிறிஸ்துவத்துல பாதிரியார் ஆக முடியுமா? ஆயராக முடியுமா? இல்ல போப்பாண்டவராக முடியுமா? பெண்களுக்கு அந்த உரிமை இல்லையா? ஆனா இந்து மதத்துல அதற்கான வாய்ப்புகள் முழுமையா இருக்க. இந்த அமிர்தானந்த மாயின்னு ஒருத்தவங்க செயல்பட்டு இருக்காங்களே, குருவா இருக்காங்களே, ஔவையார்களை கண்ட பூமி இந்த பூமி.
சார், பெண்களுக்கு உரிய இடத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுத்திருக்கக்கூடிய ஒரே தர்மம் இந்து தர்மம் மட்டும்தான், இந்து சனாதன தர்மம் மட்டும்தான். ஒரு கோயிலை நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும் என்றால், ஒரு கோயிலோட பேரை டைட்டில் போட்டு பிரிண்ட் பண்ணாங்கன்னா எப்படி பிரிண்ட் பண்றாங்க? எங்க ஊர் கோயில் வந்து நாகநாத சுவாமி கோயில், அது எப்படி தெரியுமா எழுதுவாங்க? கிறுக்கு ஜாம்பிகை சமோத நாகநாத சுவாமி திருக்கோயில். பெண்களுக்கு தான் அந்த முன்னுரிமை. கிறுக்கு ஜாம்பிகை என்கின்ற பார்வதி தேவியை முன்னிறுத்தி தான் நாகநாத சுவாமி பெரிய வெளியிடுவாங்க. அதுக்குதான் கிறுக்கு ஜாம்பிகை சமேத நாகநாத சுவாமி திருக்கோயில்னு போடுவாங்க. இதை விட பெண்களுக்கு உரிய அங்கீகாரத்தையும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய மதம் எதிரா இருக்கு? உங்களை எந்த கோயில்கடா பெண்களை உள்ள விடாம வச்சிருக்கிறோம்? ஒரு ஐயப்பன் கோயில்ல சபரிமலையில இருக்கிறவரை, அந்த சபரிமலையில இருக்கிற ஐயனை 10 வயசுக்கு மேல 50 வயசு வரைக்கும் வந்து பெண்கள் அங்க வர வேண்டாம்னு சொல்றோம். அதுக்கு அவர் ஒரு பிரம்மச்சாரிய கோலத்தில் அங்க காட்சியளிக்கிறாரு. அது முக்கியமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட கருத்தா இருக்கு. மஞ்சமாதா என்கின்ற ஒரு தெய்வத்துக்கு அங்க ஒரு கோயில் இருக்கு. அதுக்கு ஒரு கதை இருக்கு. மஞ்சமாதா என்கின்ற அந்த பெண் ஐயன் ஐயப்பனை வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டியதாகவும், அப்பொழுது ஐயப்பன் அவர்கள் என்னை தரிசிக்க கன்னிசாமிகள் எந்த வருஷம் வரலையோ அந்த வருஷமா திருமணம் செஞ்சுக்கலாம்னு சொல்லி அனுப்பியதாகவும், அதற்காக அந்த மஞ்சமாதா வந்து சபரிமலையில் வீட்டிலிருந்து கன்னிசாமி ஒவ்வொரு வருடம் வருகிறார்களா என்கிற பார்த்து கொண்டிருக்கிறாள்ங்கிறது போல ஒரு ஐதீகமும் ஒரு கதையும் இருக்கு. அதுக்காக தான் சரங்குத்தி அப்படி என்கின்ற ஒரு பகுதி இருக்கு. நீலிமலை ஏறினதுமே ஃபர்ஸ்ட் போறதே சரங்குத்தி தான். முதல் வருடம் மாலை அணிந்து செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் சரங்குத்தின்னு ஒரு குச்சி எடுத்துட்டு போவாங்க. அதை கொண்டு போய் அங்க குத்திட்டு வருவாங்க. அதுல ஒரு கலர் நூலு கட்டி அந்த சரங்குத்தியை கொண்டு போய் அங்க குத்திட்டு வருவாங்க. சோ அந்த சரங்குத்தியில என்னைக்கு ஒரு சரங்கள் குத்தப்படவில்லையோ அன்னைக்கு கன்னிசாமிகள் வரவில்லை என்பது அர்த்தம். அதற்காக செய்யப்படக்கூடிய சடங்கு அது. இப்படி ஒரு எல்லா விதத்திலும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு சூட்சமம் அடங்கி இருக்குது. அந்த சூட்சமம் எதுவும் தெரியாம ஐயம் சாரி ஐயப்பா, நான் உங்க கோயிலுக்கு வந்தா என்னப்பா, நான் பெரிய தாடிக்காரன் பேத்தி, நீ தாடிக்காரனை கட்டிக்க. அவர் தான் 72 வயசுல 24 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறவர் தானே. இன்னைக்கு அவர் உயிரோடு இருந்தா ஒன்ன கூட கல்யாணம் பண்ணியிருப்பாரு, இசைவாணிய கூட.
ஈவே ராமசாமி என்ன பெரிய ஞானியா மகானா? இந்தியாவுக்கு எதிரான, இந்திய மனநிலை, இந்திய தேசத்துக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய ஒரு கருத்து சொன்ன ஒரு தேச விரோதி ஈவே ராமசாமி. அவனுக்கு பேத்தியா இருந்தா எங்களுக்கு என்ன? இவங்க ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் எல்லாம் விடாம இருந்ததுனாலதான் டாக்டர் ஆக வேண்டியவங்க நர்ஸ் ஆயிட்டாங்க. அறிவு இல்ல, புத்தி இல்ல, சோறு தாண்டா திங்கிறீங்களா இல்லையா? அறிவு, அறிவுங்கிறவங்க கதை கவிதை எழுதுறாங்க. அவனுக்கு பேரு திருக்குறள் அறிவான், திருவள்ளுவன் அறிவா, திருக்குறள் அறிவா அவன் பேரு. அவன் தான் கவிதை எழுதிருக்கான். ஏடா முட்டா பையல, உனக்கு புத்தி முடமாகி விட்டதா உன் அறிவு? உன் மூளை முடங்கி போயிடுச்சா? இந்த உலகத்துல பேசக்கூடிய கருத்துக்களே இல்லையா? பேசுங்கடா. ஏன்னா கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், அவன் அவரு மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் அவரு மகன் உதயநிதி, அவருக்கு அப்புறம் அவரு மகன் இன்பநிதிங்கிறது தான் இந்த நாட்டை ஆளுதுமா? எங்க சமூகத்திலிருந்து ஒருத்தர் வெளியே வந்து ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவன் இந்த நாட்டை ஆளக்கூடாதா? இந்த திமுக கழகம் 6 தடவை ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிறது. என்றைக்கோ ஒரு துணை முதல்வரையோ ஒரு சபாநாயகரையோ எங்கள் சமூகத்தில் இருந்து உருவாக்கியதா? எங்க சமூகத்தை சேர்ந்தவரை வந்து பொதுச் செயலாளராக்கி இருக்கிறதா? எங்க சமூகத்தை சேர்ந்தவரை பட்டியலினத்தை சேர்ந்தவரை கட்சியின் தலைவராக்கி இருக்கிறதா? எங்க பட்டியலினத்தை சேர்ந்தவரை ஒருத்தவரை வந்து மாவட்ட செயலாளராக்கி இருக்கிறதா? இதெல்லாம் செய்யல அப்படின்னு ஒரு கவிதை எழுதண்டா அறிவு. ஆம்பளையா இருந்தா எழுதுற, நீ மனுஷனா இருந்தா எழுதுற, என் ஐயப்பனை பத்தி எழுதுற. ஒவ்வொரு முறையும் கார்த்திகை மாசம் பிறந்ததும் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தவறான காரியங்கள் செய்யக்கூடியவனா இருந்தாலும் சரி, 324 மணி நேரம் குடிக்கக்கூடிய ஒருவன் கூட சபரிமலைக்கு செல்வதற்கு கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டான அனைத்து கெட்ட பழக்க வழக்கங்களையும் ஒழித்துவிட்டு 2 வேளை குளித்து விரதம் இருந்து ஒரு நம்பிக்கையோடு அந்த கோயில் போறான். நம்பிக்கையோடு அந்த கோயில் போறான். அவன் நம்பிக்கையை சிதைப்பதற்கும் அவன் நம்பிக்கை பண்பாட்டை குலைப்பதற்கும் தான் இந்த நீலம் பண்பாட்டு மையம் செயல்படுது. 48 மைல் நடந்து போய் தான் அந்த ஐயப்பனை தரிசிக்கணும். இன்னைக்கு வந்து நீலிமலையிலிருந்து சன்னிதானம் வரைக்கும் படிக்கட்டுகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. 30-40 ஆண்டுகளுக்கு முன்பு அங்க எந்த சாலை வசதியும் கிடையாது. மகர பூஜை தரிசனம் ஆரம்பிக்கிறப்பதான் நான் பெரிய பாதையை ஓபன் பண்ணுவாங்க, பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் தான் நடந்து போகணும். காட்டு மிருகங்கள் இருக்கும். மாதவிடாய் காலகட்டத்துல அந்த ரத்த வாடைக்கு அந்த மிருகங்கள் உள்ளே வந்துடும். அது ஒரு காரணம் பெண்களை அனுமதிக்காமல் இருந்ததுக்கு. மாதவிடாய் காலத்தில் மலை ஏற முடியாது. 7 மலை ஏறி 7 மலை இறங்கணும்டா லுட்டா பயிர்களா, லூசு பசங்களா? தியாக உள்ளத்தோடு அர்ப்பணிப்போடு அங்க செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களின் மனதை புண்படுத்தக்கூடிய இந்த அயோக்கியத்தனத்தை செய்திருக்கக்கூடிய இசைவாணி, ரஞ்சித்து, திருவள்ளுவன் அறிவு, இந்த 3 பேரையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யணும். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணி உள்ள வைக்கணும். கஸ்தூரி மேடம் பேசினாங்க.
பேசுனத்தை சமாளிச்சு பார்த்தாங்க. நானே உங்க இன்டர்வியூல சொல்லியிருக்கிறேன், அவங்க பேசுனது தவறு, பகிரங்கமாக கஸ்தூரி மேடம் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தேன், உங்க இன்டர்வியூல சொல்லியிருக்கிறேன். அடுத்த ரெண்டாவது நாள்ல அவங்க மன்னிப்பும் கேட்டாங்க. மன்னிப்பு கேட்டது பிறகும் அந்த அம்மாவை கைது செய்யக்கூடிய தமிழக காவல்துறை இந்த இசைவாணி மீது இவ்வளவு புகார்கள் அளிக்கப்பட்டும் மௌனம் சாதிக்கிறதே ஏன்? இதையெல்லாம் நீதிமன்றங்கள் கண்டுகொள்ளாது. சிதம்பரம் நடராஜரை கொச்சைப்படுத்தி பேசிய ஒரு அயோக்கிய ராஸ்கல் இன்னை வரைக்கும் கைது செய்யப்படல. சிவாச்சாரியர்கள் போராடினாங்க, சாதுக்கள் போராடினாங்க, சிவபக்தர்கள் போராடினாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது. எந்த ரியாக்ஷன் இல்ல 3 வருஷமா, எந்த ரியாக்ஷன் இல்ல 3 வருஷமா. ஆனா கஸ்தூரி மேடத்தை மட்டும் பத்திரம் உள்ள வை. இசைவாணி பாடிச்சா பாடட்டும், அதெல்லாம் ஒண்ணும் செய்யக்கூடாது. அதுக்கு சேகர் பாபு என்ன சொல்றாரு? இது குறித்து எங்களுக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது, சட்ட வல்லுநர்கள் இது சம்பந்தமாக ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றோம், தவறு செய்யும் பட்சத்தில் அவரை கைது செய்வோம், அவர் மீது நடவடிக்கை பாயும் சொல்றாரு. ஏன் கஸ்தூரிக்கு மட்டும் சட்ட வல்லுநர்கள் ஆலோசனை நடத்தல? எஸ்ஜி சூர்யா ஒரு Facebookல ஒரு ரைட்டப் எழுதினாருன்னு கைது பண்ணீங்களா? அப்பயும் சட்ட வல்லுநர்கள்லாம் கூடி பேசல. அதுக்கு மட்டும் பாஞ்சி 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 வர்றீங்க, கைது பண்றீங்க. ட்விட்டு போட்டா கைது பண்றீங்க, Facebookல எழுதுனா ட்வீட் பண்றீங்க, யூடியூப்ல பேசினா கைது பண்றீங்க. அதுக்கெல்லாம் சட்ட வல்லுநரோட ஆலோசனை நடத்த மாட்டேங்கிறீங்களே ஏன்? இசைவாணிக்கு மட்டும் அந்த ஸ்பெஷல் என்ன? இசைவாணி யாரு? இசைவாணியை காப்பாத்த ஏன் முயற்சி பண்றீங்க? 10 வயசு பொம்பளை பிள்ளைய 7 நாள் வச்சு ஒருத்தர் ரேப் பண்ணிருக்கான், அவன் மேல போக்சோ சட்டம் போடுறது வக்கு இல்ல இந்த காவல்துறைக்கு. இது எப்படி சார் இசைவாணியை கண்டிக்கும் தண்டிக்கும்? இசைவாணி மேல எப்படி தண்டிக்கும்? இதுக்கெல்லாம் பிஜேபி ஆட்சி வரணும். பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் இசைவாணி, ரஞ்சித், இந்த அறிவுங்கிற அறிவு கெட்ட பைய எல்லா மேலையும் கேச போட்டு உள்ள வச்சு குத்து குத்து குத்தணும். அப்படி ஒரு காலம் வரும் தமிழ்நாட்டுக்கு. அதுக்கு இந்துக்கள் ஒன்றுபடணும், இந்துக்கள் ஒற்றுமையாகணும், ஹிந்து உணர்வு வேணும். இந்த இந்துக்களை இந்து மதத்தில் இருந்து கொண்டு தான் இந்து என்று கூறிக்கொண்டு ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசக்கூடியவர்களை பத்தி பேசல. ஹிந்து மதத்தில் இருந்து கொண்டு இந்து மத சடங்கு சம்பிரதாயங்களை கடைபிடிக்கவும் ஐயப்ப கோயிலுக்கு போற பக்தர்களும் திமுகவுலையோ அண்ணா திமுகவுலையோ மற்ற கட்சிகளிலும் இருந்தா நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு ஐயப்பன் இஷ்யூ பெரிய விஷயமா அசிங்கப்படுத்தி பேசுற இசைவாணி என்கின்ற பெண்ணுக்கு எதிராக கொதித்து எழுந்து போராடுறது, பேசுறது, ட்வீட் பண்றது, Facebookல எழுதுறது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் தான். அன்னைக்கு நடராஜர் சிதம்பரம் கோயில்ல இருந்து நடராஜரை அசிங்கப்படுத்தி பேசிய பொழுதும் நாங்கள் தான் முன்னுக்கு வந்து நின்னோம். கந்தசஷ்டி கவசம் அவமானப்படுத்தப்பட்ட பொழுதும் நாங்கள் தான் துடிதுடித்து எழுந்தோம். இந்து மதத்தின் மீது எப்பொழுதெல்லாம் தாக்குதல்கள் நடத்தப்படுதோ அப்பெல்லாம் உங்க பின்னாடி இந்து மதத்திற்காக போராடக்கூடியவர்கள் நாங்க தான் இருக்கோம்.
நீங்க ஒற்றுமை அடையணும். இஸ்லாமியர்கள் ஜமாத்துல கூடி முடிவு பண்ணி இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும் முடிவு பண்ணி அவன் ஒற்றுமையா இருக்கிறதுனாலதான் அவன் என்ன பண்ணாலும் எதை செஞ்சாலும் ஃபுல் சப்போர்ட் பண்றாங்க. நீலகிரியில ஒரு அதிகாரி, வருவாய்த்துறை அதிகாரி, அவர் ரைடு பண்ணி கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேல பணத்தை பிடிச்சிருக்கிறாங்க. கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க. அந்த 10-11 லட்சம் ரூபாய் பணமும் எந்தெந்த பணிகளை சட்டத்தை மீறி செயல்படுத்துறதுக்காக வாங்கப்பட்டதுங்கிறது வரைக்கும் கண்டுபிடிச்சி எஃப்ஐஆர் போட்டாங்க. அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அவர் இஸ்லாமியராக இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக அவர் மீது வழக்கு டிவிஏசி போட்டிருந்தும் அந்த மனிதனை இப்போ வந்து திருநெல்வேலியில பதவி உயர்வு கொடுத்து கொண்டு போய் போஸ்டிங் போட்டிருக்கிறாங்க. ஏன் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அதெல்லாம் நடக்குது? ஏன்னா அவங்க ஓட்டு போடுறப்போ ஒற்றுமையா சிந்திக்கிறாங்க, மதத்துக்காக ஓட்டு போடுறாங்க, மதம் சார்ந்து ஓட்டளிக்கிறாங்க, மதம் சார்ந்து சிந்திக்கிறாங்க, தங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும். அதற்காக அவங்க ஜமாத்து கூடி வாக்கு வங்கியை தீர்மானிக்கிறார்கள். அதனால்தான் சிறுபான்மை ஓட்டுக்கள் வேணும் வேணும்னு எட்டப்பன் எடப்பாடி முதற்கொண்டு ஸ்டாலின் முதற்கொண்டு எல்லாரும் அவர்களுக்கு சொம்பு தூக்கி கொண்டு அலைகிறார்கள். ஆனால் நாம் பெரும்பான்மை சமூகமாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்மை கீழே போட்டு மிதிக்கிறான், புதக்குழியில போட்டு புதைக்கிறான், நம்ம கோயில்களை இடிக்கிறான், நம்ம மதத்தை இழிவுபடுத்துறான், நம்ம தெய்வங்களை அசிங்கப்படுத்துறான். அசிங்கமான பொம்மை இருந்தால் அது ஹிந்து ஆலயங்கள் ஒருத்தனால சொல்ல முடியுது, ஒருத்தனால இந்து சனாதன தர்மத்தை ஒழிப்பதற்கு மாநாடு போட முடியுதுன்னா உங்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை, உங்கள்கிட்ட ஹிந்து உணர்வு இல்லை. உங்கள் தாய் மதத்தை ஒருத்தன் கேவலப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஹிந்து என்கின்ற உணர்வு பொங்கி வந்து அந்த அயோக்கியர்களை தேர்தல் காலத்தில் புறக்கணிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரல. அந்த நேரத்துல உங்க கண்ணுக்கு படுறது 1000 ரூபாய் பணமும் கோட்டும் கோழி பிரியாணியும். அதனாலதான் நீங்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றீர்கள், சித்தாந்த ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, இறை சம்பந்தமாக, இறை நம்பிக்கை தொடர்பாக. இந்துக்களை ஒன்றுபடுங்கள். நீங்கள் ஒன்றுபடாத வரை இந்த அவலம் இந்த மண்ணில் தொடர்ந்து உங்களுக்கு எதிராக நடத்தப்பட்டுக் கொண்டே இருக்கும். தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க, செயல்படுங்க. திமுக என்பது ஒரு தீய சக்தி. அந்த தீய சக்தியின் ஊதுகுழல் தான் paranjith. அந்த தீய சக்தியினுடைய ஊதுகுழல் தான் இசைவாணி. அந்த தீய சக்தியினுடைய ஊதுகுழல் தான் அறிவு என்கின்ற திருவள்ளுவன் அறிவு, அயோக்கிய ராஸ்கல். இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போற திமுக காரர்களை எத்தனையோ பேர் எனக்கு தெரியும், எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். உங்களுக்கு எல்லாம் சூடு சொரண மான ரோசம் இருந்தால் திமுக விட்டு வெளியே வாங்க. எனக்கு மான ரோசம் சூடு சொரண இல்லைன்னு சொன்னா ஐயப்ப மாலையை கழட்டி வீட்டுல போட்டுட்டு திமுக துண்டை போட்டு வெளியே போங்க.
உப்பு போட்டு சோறு திங்கிற ஐயப்ப பக்தனா இருந்தா திமுக விட்டு வெளியே வாங்க, திமுகவை புறக்கணிங்க. இல்ல நீங்க ஐயப்ப பக்தர்களா ஒண்ணு கூடி ரோட்ல நின்று சரணகோஷம் போட்டு போராட்டம் பண்ணி இசைவாணியை கைது செய்யும் வரை இந்த போராட்டம் தொடரும்னு அறிவிங்க. ஆம்பளையா இருந்தா செய்யுங்க, உண்மையான ஐயப்ப பக்தனா இருந்தா செய்யுங்க. ஐயப்பனை வேண்டி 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 கோஷம் போட்டு கோஷம் போட்டு கோசப்பிரியனுக்கு கோஷம் போட்டு கோஷம் போட்டு சரணம் போட்டு சரணம் போட்டு வேண்டிக்கிட்டு விரதம் இருந்து 2 வேளை குளிச்சு சபரிமலைக்கு 48 மைல் நடந்து போய் உண்மையாக அந்த ஐயனை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய பக்தனாக இருந்தால், உண்மையான ஐயப்ப பக்தனாக இருந்தால் நீங்கள் திமுக இருப்பது இந்த ஐயப்பனுக்கு செய்யக்கூடிய துரோகம். நான் சொல்றேன். இந்த துரோகத்தை ஐயப்பனுக்கு செஞ்சா ஐயப்பன் என்ன கூலி கொடுப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். நிச்சயமா அதற்கான தண்டனை நீங்க அனுபவிப்பீங்க. இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தன் போறான் பாரு, இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஐயனை விமர்சிக்கிறான் பாரு, அவனுக்கு தண்டனை கம்மி. இருக்குன்னு சொல்லி மாலை போட்டுக்கிட்டு விரதம் இருந்து 48 மைல் நடந்து போய் அவனை தரிசனம் பண்ற நீ அங்க இருந்தேன்னு வச்சுக்க, உனக்கு தண்டனை ஜாஸ்தி. அதை மட்டும் மறந்துடாத. சார் 48 மைல் நடந்து போக, நான் 7 வருஷம் இருக்கேன் சபரிமலைக்கு. 48 வருஷம் மைல் நடந்து போய் களைச்சி போய் இருமுடியை வச்சுக்கிட்டு அந்த 18ஆம் படி ஏறுறதுக்கு நீலிமலையில கியூ ஆரம்பிச்சிடும். நீலிமலை எண்டுல கியூ ஆரம்பிச்சிடும். அந்த சரங்குத்திங்கிற இடத்துல கியூ ஆரம்பிச்சிடும். அந்த கியூல நின்னு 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 8 மணி நேரம் 10 மணி நேரம் கழிச்சு அந்த 18 படியை ஏறி அதுக்கப்புறம் ஐயனை தரிசிக்கிறதுக்கு ஒரு கியூ இருக்கும். மாடி கீடி கீழே எங்க பார்த்தாலும் அந்த கியூல ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நின்று திரும்ப ஐயனை சந்திக்கிறதுக்கு ஐயனை தரிசனம் பண்ணுவதற்கு போயிருக்கிறப்ப 2 நிமிஷம் கூட கிடைக்காது. அந்த 2 நிமிடத்திற்குள்ள அந்த ஐயன் ஐயப்பனுக்கும் அந்த பக்தனுக்கும் ஒரு உறவு ஒண்ணு வரும் பாருங்க. ஒரு ஒரு அது எப்படி உணர்வுபூர்வமா சொல்றதுன்னு தெரியல. அந்த 2 நிமிஷத்துக்குள்ள, அந்த 2 நொடிக்குள்ள, அதற்குள்ள ஐயனுக்கும் எனக்குமான தொடர்பு, ஐயனுக்கும் ஐயப்பனுக்கும் எனக்குமான புரிதல், ஐயன் என் மீது வீசக்கூடிய கருணை பார்வை அத்தனையும் உணர்ந்துட்டு வெளியே வருவான். அடுத்த வருஷம் மாலை போடுவான். இதுதான் ஐயப்பனோட மகிமை. அப்படிப்பட்ட ஐயப்பனை தரிசிக்கக்கூடிய, அப்படி விரதம் இருந்த ஐயனை தரிசிக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் உடனடியாக திமுக விட்டு வெளியேறுங்க. ஏனென்றால் ஐயப்பனை அசிங்கப்படுத்தி பேசிய இசைவாணியின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதை கண்டித்து திமுக விட்டு வெளியே போன வெளியே உண்மையான ஐயப்ப பக்தனா இருந்தா வெளியே வாங்க.